ஃப்யூச்சர் கான்ட்ராக்டோட வேல்யூ கரண்டில் இப்போ அஞ்சு லட்ச ரூபா இருக்குது. இப்போ அதை இருபதுலேருந்து முப்பது லட்ச ரூபா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான ஒரு நியூஸு ரெகுலேட்டர் முன்னெடுத்து இருக்கிறதாவும், அதுக்கு ஒரு கமிட்டி அமைச்சிருக்கிறதாவும், அந்த கமிட்டியிலேருந்து ரிவ்யூ பண்ணி அவங்க என்ன ரிசல்ட் கொடுக்குறாங்களோ அதை பேஸ் பண்ணி இந்த ஃப்யூச்சர் கான்ட்ராக்டோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆகுமா இல்லையான்றதை டிசைட் பண்ணுவாங்க. இன்கேஸ் இந்த இருபது லட்சத்துலேருந்து முப்பது லட்ச ரூபாய்க்கு ஒரு ஃப்யூச்சர் கான்ட்ராக்ட் வந்துச்சுன்னா ரீட்டைல் ட்ரேடரோட நிலைமை என்ன, ஆப்ஷன் ட்ரேடரோட ஸ்மால் அமௌண்ட் வச்சு ட்ரேட் பண்ணுற ஆப்ஷன் ட்ரேடரோட நிலைமை என்ன? ரொம்ப மார்க்கெட்டை விட்டு வெளியில் பார்க்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் கண்டிப்பாக வரலாம் இந்த மாதிரி ஒரு டெசிஷன் கன்ஃபார்ம் ஆகுது அப்படின்னா. இது எடுக்கிறதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டோட டெரிவேட்டிவ் வால்யூம் கிட்டத்தட்ட இரநூத்தி பத்து லட்சம் கோடி ரூபால இருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபினான்ஷியல் இயரில் ஐநூறு லட்சம் கோடியாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதே போல் இண்டிவிஜுவல் பார்ட்டிசிபேஷன் இண்டெக்ஸ் ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ரைஸ் ஆகிருக்கு. மோர் தென் டூ பர்சன்டேஜ் கிட்ட இப்போது அந்த பெரிய இம்பேக்ட் இல்லாமல் மூவ் ஆயிருக்கு. SEBI இந்த முன்னெடுப்பு எடுக்கிறதுக்கு அவங்க கொடுத்துருக்கிற கிளாரிஃபிகேஷன் என்னென்னா, நியர்லி மோர் தென் ஹண்ட்ரட் க்ரோருக்கு மேலே இருக்கிற ஒரு பாப்புலேஷன் கண்ட்ரியில் regulations, market awareness, participation, volume increase ஆகும்போது அதுக்கான ரெகுலேஷன்ஸும் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கண்டிப்பாக அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஆகணும். ஸோ இந்த மாதிரி வால்யூம் அதிகமாக அதிகமாக அது ஒரு பயத்தையும் ரீட்டைல் இன்வெஸ்டாரோட ப்ரொடெக்ஷனை குறைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ அதுக்கான ஒரு முன்னெடுப்பாக தான் இவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நூற்றுல ninety percentage of option trader loss பண்ணுறாங்கன்ற ஒரு ஸ்டடி சொல்லுது. ஸோ இதெல்லாமே கணக்கில் வச்சு தான் small trader, retail trader option ட்ரேடிங்கில் restrictions எடுத்துகிட்டு வரணுன்ற ஒரு காரணமாகவும் இதை சொல்கிறாங்க. இப்போ இதில் என்ன ஆகும் அப்படின்னா, நிஃப்டியே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இருபது லட்ச ரூபா ஒரு ஃபியூச்சர் கான்ட்ராக்ட் அப்படின்னா லார்ஜ் சைஸ் வந்து கிட்டத்தட்ட நூறுலேருந்து நூற்றி இருபத்தஞ்சு வரைக்கும் இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஒரு லார்ஜ் சைஸ் நூற்றி இருபத்தஞ்சு அப்படின்னா நூறுரூபா ப்ரீமியம் இருக்கிற ஒரு கான்ட்ராக்ட், ஆப்ஷன் கான்ட்ராக்டு பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே போகும். ஸோ மினிமம் பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் ரூபா இருந்தால் தான் ஒரு ஆப்ஷன் கான்ட்ராக்டை நம்ம பை பண்ண முடியும். அதே போல் ரைட்டிங்க்கான மார்ஜினை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஒரு நியூஸும் கொடுத்துருக்குறாங்க. இவங்க என்னென்ன ஸ்டெப் எடுக்க போகிறாங்க அப்படின்னா, கான்ட்ராக்ட் சைஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காகவும், வீக்லி எக்ஸ்பைரி ஆப்ஷன்ஸ் இருக்கு இல்லையா, அதை ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு வர்றதுக்காகவும், ஸ்ட்ரைக் ப்ரைஸஸை குறைக்கிறதுக்கான ஒரு நியூஸும் கொடுத்துருக்குறாங்க. அதே போல் லைவ் பொசிஷன் லிமிட்டையும் மானிட்டர் பண்ண போகிறதாகவும் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. பட் என்ன நடந்தாலும் இது வந்து இப்போ தான் இந்த முன்னெடுப்பு நடந்திருக்கு. இது ஒரு பேனல் கமிட்டி அமைச்சிருக்கிறாங்க. அந்த கமிட்டியோட டெசிஷன், அவங்களோட ரிப்போர்ட்டை பொறுத்து தான் செ SEBI வந்து ஒரு முடிவு எடுக்க போகிறாங்க. பட் ஆனால் இந்த இனிஷியேட்டிவே கண்டிப்பாக மார்க்கெட்டில் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வர்றதுக்கான ஒரு இண்டிகேஷனாகவும் நம்ம பார்க்கலாம். இல்லை ரொம்ப கவலைப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் ஆப்ஷன் ட்ரேடிங்க்கு பணம் அதிகமாக தேவைப்படுன்ற ஒரு ப ஒரு சுச்சுவேஷன் வந்தாலும் ஸ்மால் ட்ரேடர் ரொம்ப குறைவான அமௌண்ட்டை வச்சு அதிகமான ரிஸ்க் எடுக்கக்கூடிய இல்லை அதிகமான ரிஸ்க் எடுக்கிற லாஸ் ஆகிற ட்ரேடரை காப்பாற்றுறதாகவும் இது ஒரு ஸ்டெப்பாக நம்ம பார்க்கலாம். ரொம்ப முக்கியமாக சொல்லணும்னா வெளியிலேருந்து கடன் வாங்கி ஒரு குயிக் ப்ராஃபிட்டை புக் பண்ணுறதுக்காக ஆப்ஷனில் ட்ரேட் பண்ணுற ஸ்மால் ட்ரேடர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனாக கூட இதை நம்ம பார்க்கலாம். ஸோ அது மட்டும் இல்லை, ninety percentage of option trader loss பண்ணுறதும் only ten percentage of option trader earn பண்ணுறதும் ஒரு ஸ்டடி சொல்லுது. ஸோ இந்த சர்வேவோட இம்பேக்டாகவும் இந்த டெசிஷனை நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.